புரோட்டீன் லீக்கேஜா? நான் சொல்கிற இந்த ஒரு 6 மூலிகை பயன்படுத்தி பாருங்கள். 6 நாளில் அற்புதமாக இந்த லீக்கேஜ் வந்து நிற்குங்க. நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். புரோட்டீன் லீக்கேஜ், பிபினால புரோட்டீன் லீக்கேஜ், சர்க்கரை வியாதினால புரோட்டீன் லீக்கேஜ், சிறுநீர் கழிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிறுநீரில் நுரை, கால் வீக்கம், முகம் வீக்கம், இது போல் மூத்திரம் வந்து குறைந்து போவது, அதே போல் சிறுநீர் அதிகமாக போவது, இப்படி பல பிரச்சனை. இந்த சர்க்கரை அளவு இரத்தத்தில் அதிகமாகிறதுனால இந்த இரத்த நாளங்கள் பழுதடைகிறதுனால, இரத்த நாளங்கள் பழுது அடைந்ததால் சிறுநீரகத்திற்கு அந்த இரத்த நாளங்கள் அந்த இரத்தத்தை கொண்டு போகாததினால் சிறுநீரகம் அதனுடைய செயல்பாட்டை குறைத்து கொள்கிறது. நமக்கு வருகிற தேவையான அந்த புரோத சத்தை அது கன்வெர்ட் பண்ணி நம்ம ரத்தத்தில் கொடுக்காம அதனால் கிட்னிக்கு வேலை செய்ய முடியாமல் அந்த புரோதத்தை அப்படியே அந்த சிறுநீரில் வெளியேற்றுது. இப்படி இந்த சிறுநீரகம் அதனுடைய செயல்பாடுகள் குறைகிறதுனால தான் இந்த ஒரு சிறுநீர் கழிக்கும் போது நுரை நுரையாக வர்றது, அதே போல் அந்த குறைந்த ஒரு மூத்திரம் வருகிறது, அதே போல் சில சமயம் சிலருக்கு அதிகமாக மூத்திரம் போவது, இப்படி கால் வீக்கம் ஏற்படுவது. கால் வீக்கம் வந்து பல காரணங்களால் ஏற்படும். ஆனால் இந்த மாதிரி சிறுநீரகம் செயல்பாடு குறைவு இருந்தாலும் வீக்கம் வரும். அதே போல் முகம் வீக்கம் வர்றது, இப்படியான பல பிரச்சனைகள் இந்த ஒரு புரோட்டீன் லீக்கேஜ்னால நடக்குதுங்க. ஆள் மெலிந்து போவது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் அவன் சர்க்கரை வந்து ரொம்ப மெலிஞ்சு போயிட்டார் எல்லாம் சொல்லுவான். இதுக்கு காரணம் என்னன்னாக்கா இந்த ஒரு புரோதம் உடலுக்கு போகாமல் அந்த சிறுநீரகம் செயல்பாடு குறைகிறதுனால அந்த புரோதத்தை உடம்புக்கு செலுத்தாமல் அப்படியே அது சிறுநீரகத்தில் வெளியே கொண்டு வர்றது தாங்க காரணம். மொத்த காரணம் இதுக்கு என்னன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த ஒரு பிரச்சனையே கிட்னிக்கு ஏற்படுதுங்க. ஏன்னா சர்க்கரை அதிகமாக இருந்தாக்கா ரொம்ப சித்தர்கள் நமக்கு சொல்லுவாங்க, என்ன சொன்னால் மதுமேகம் அப்படின்வாங்க. மதுனாக்கா தேன்ங்க.
ரத்தம் வந்து எப்படி இருக்கணும்னாக்கா அப்படி இருக்கணும். ஆனால் நம்ம தேன் மாதிரி எப்படி இருக்குங்க, அப்படியே ஒரு கெட்டித்தன்மை ஆகிடும். அப்படி ஆகும்போது என்ன ஆகுனாக்கா இந்த இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் அது தடைப்படும். அப்போ வந்து என்ன ஆகுனாக்கா அந்த இரத்த நாளங்கள் சரியாக ஒரு அழற்சிக்குள்ளே போயிடும். அப்படி போகும்போது இந்த சிறுநீரகத்திற்கு அந்த இரத்தங்கள் செல்லவில்லை என்றால், இரத்த நாளங்கள் மூலியமாக செல்லவில்லை என்றால் அந்த ஒரு சிறுநீரகம் அந்த செயல்பாடை குறைத்து கொள்கிறது. சிலருக்கு சுருங்கிவிடும், சிலருக்கு அதனுடைய வீக்கம் ஏற்படும், சிலருக்கு அந்த செயல்பாடு குறைகிறதுனால அதிகமாக மூத்திரம் வெளியேறுவதும் குறைந்து வெளியேறுவதும் இப்படி பல உபாதைகள் இதுக்கு இருக்குதுங்க. இன்னும் இந்த ஒரு பிபினால் வர்றவங்களுக்கு எப்படி அந்த ஒரு புரோட்டீன் லீக்கேஜ் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுக்கு அதிகமாக இந்த ப்ரெஷர்னால இரத்த நாளங்கள் தாங்க, இரத்த நாளங்கள் அது பழுதடைந்து அந்த நாளங்கள் மூலியமாக சிறுநீரகத்துக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு நாளங்கள் பழுதடைந்ததுனால சிறுநீருக்கு ரத்தம் குறைவு ஏற்படுறதுனால அதனுடைய செயல்பாட்டை குறைத்து கொண்டு சுருங்கி இது போல் வந்து பிபினால் கூட வந்து என்ன ஆகுதுங்க, இந்த புரோட்டீன் லீக்கேஜ் வருது. அதே போல் வந்து இந்த கிட்னியில் வந்து சுருக்கம் ஏற்படுகிறது. நேர்களே, இதே நாம் இந்த ஒரு புரோட்டீன் லீக்கேஜ்லேருந்து மூலிகை மூலியமாக நம்ம உட்கொண்டு எப்படி நம்ம இந்த ஒரு லீக்கேஜை நம்ம ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்ச ஒரு மூலிகை தான். இது என்னென்னு பார்க்கும்போது மஞ்சா கரிசலாங்கண்ணி, குப்பைமேனி, அதே போல் மூக்கரட்டை. நேர்களே, சிறுநெறிஞ்சல் எல்லாருக்கும் தெரியும். சிறுநெறிஞ்சல், அந்த சிறுநெறிஞ்சலுடைய இலைகள் அதனோட என்ன பண்ணனாக்கா மரம் மஞ்சளை சேர்த்துக்கணுங்க. மரம் மஞ்சளோட மாசிக்காய் சிறிதளவு சேர்த்துக்கணுங்க. மாசிக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படின்னா வந்து ஒரு 100 கிராம் எல்லா சூர்ணத்துக்கு மாசிக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 கிராம் அளவு இருக்கணுங்க. இப்படி எல்லா இந்த ஒரு இலைகளையும் மற்ற இந்த கடைசரக்குகளும் நம்ம சுத்தம் செய்து அது உலர்த்தி காய வைத்து சூர்ணம் செய்து கொண்டு காலையில் ஒரு ஸ்பூனுங்க, எல்லாம் எழுந்த உடனே காலையில் ஒரு 6 மணிக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு 200 ml தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு 100 ml அதை சுண்ட வைத்து நீங்கள் அதை வடிகட்டி நீங்கள் காலையில் ஒரு வேளை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதுங்க, நல்லா மாற்றம் தெரியும். 6 நாள்லேயே நல்லா மாற்றம் தெரியும். நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் இதை செய்து வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த புரோட்டீன் லீக்கேஜ் ஸ்டாப் ஆகுங்க. உங்களுக்கு இந்த சிறுநீரகம் அது செயல்பாடுக்கு வந்துடுங்க. இரத்த நாளங்களை சீராக்கிவிடும். இத்தனை நன்மை தரக்கூடியது இந்த மூலிகை நேயர்களே. புரோட்டீன் லீக்கேஜிலிருந்து அருமையாக எளிமையாக நம்ம வீட்டிலே செய்து நாம் இந்த ஒரு நோயிலிருந்து விடுபடலாம். பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.